வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற நிகழ்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, கட்டையங்காட்டுல இருந்து அம்பாள்புரத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கு. இது மிக பழமையான சிவன் கோவில். இங்க பாத்தீங்கன்னா இதற்கு முன்பு பல வருடங்களுக்கு முன்பு வந்து மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வாழ்விட பகுதியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது வந்து பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் சேரல. இந்த கோயிலை பத்தின சிறப்பை இவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
ஆனா இந்த கோவில்ல வந்து நீங்க பூசாரியா இருக்கிறீங்க. இந்த கோயிலை பத்தின வரலாறு மக்களுக்கு தெரியுறது மாதிரி சொல்லுங்க.
கிட்டத்தட்ட நான் குடியேறி ஒரு ஐம்பத்தி மூணு வருஷம் ஆச்சு படத்துக்கு, அம்பாள்புரத்துக்கு.
ஓகேண்ணா. சரி, பேச.
அப்பையிலேருந்து நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பொங்கல் பொங்கல் புளியோதரை ஆளுகளுக்கு வந்து வச்சு கொடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ
பொங்கல் பொங்கி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்போம்.
சரிண்ணா.
இங்கே உள்ள ஆளுக்கு மட்டும் நான் பொங்கல் பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம்.
ஓகேண்ணா.
இப்போ இப்போ ஒரு ப இப்போ ஒரு பதினஞ்சு வருஷ காலமாக கொஞ்சம் கொஞ்சம் ஆளுங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரிண்ணா சரிண்ணா.
எல்லா ஊர்ல இருந்தும் வந்து பார்க்குறாங்க.
ஆ ஆ
கட்டையங்காட்டில், செவனாமுஞ்ச, துறைக்காட்டிலேருந்து வந்து பார்க்குறாங்க. எல்லா சிவபக்தர்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
வந்துக்கிட்டு இருக்காங்க
நான் எனக்கு பார்க்க போகிற அளவில் இந்த கோயில் வந்து பழமையான காலத்தில் உள்ள கோயில்.
கோயில். இங்க பார்த்த கல் எல்லாம் பார்த்தாவே தெரியுது.
இந்த இந்த கல்லுகள்லாம் கல்லுலாம் பூவட்டுகள் இருக்குது, படிக்கல் இருக்குது, அந்த கருங்கல் கிடக்கிறதையும் பார்த்தோம்னாக்க
ஆ ஆ ஆ
இந்த கோயில் வந்து பழமையான கோயில் கோயிலாக இருந்திருக்குது அப்படின்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது.
பழமையானதா இருக்கலாம். ஆ ஓகேண்ணா.
இது வந்து எப்படின்னு கேட்டாக்கா ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிக்கு ஒரு பிரசிடண்டாக இருந்தவர் சிங்காரம்.
சிங்காரம், ஆமா இருந்தாங்க.
அவர் இந்த பழத்தோட்டத்தை வந்து அவர் தான் உருவாக்குனவர்.
சரிண்ணா
அப்போ வந்து இந்த பழத்தோட்டத்துக்கு கண்ணு வைக்கும்போது வெட்டி பார்க்கும்போது இந்த படிக்கல் தெரிஞ்சிச்சு.
சரிண்ணா
அதை வந்து நான் ஊர் மக்கள்கிட்ட யார்ட்டையும் சொல்லலை, இப்போதைக்கு சொன்னேன்.
சரிண்ணா.
இப்போ சொல்லும்போது அதை வெளியே எடுத்து பார்க்கும்போது அதில் பூவெல்லாம் இருக்குது, கோ கோயிலுக்குள்ள அச்சாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு இப்போ தெரியுற மாதிரி எங்களுக்கு தெரியுது, சந்தேகமாக இருக்குது.
ஓகே, இருக்கு. ஆ சரிண்ணா. ம்
இந்த கோயிலுக்கு வந்து பழைய காலத்துல வந்து தங்கத்தேர்லாம் ஓடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ம்
அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடிக்கே வெள்ளி செவ்வாய்க்கு வந்து மேலதாளங்கள் கேட்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளைய. இந்த இடத்துக்கு பேர் வந்து ஏற்கனவே உள்ள இப்போ உள்ள பேர் அம்பாள்புரம், ஏற்கனவே இருந்த பேர் வந்து கோயிலுக்காருன்னு தான் சொல்லுவாங்க.
சரிண்ணா. ஓகே. ம் கோவில் காடு. ஆ
இந்த சிவனை வந்து ஆடாத கல் அசையாத கல்லுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சிவபெருமான்னு சொல்லி நாங்களாம் இப்போ வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
இந்த பழமையான கோயில்களில் பார்க்கும்போது இந்த தங்கத்தேர் ஒன்று பள்ளமெல்லாம் குளமெல்லாம் இப்போ வந்து தூத்து அதெல்லாம் கண்ணு போட்டிருக்காங்க.
சரிண்ணா. ம் ம்
அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து இதை வந்து பெரிய அளவில் வந்து நீங்கள் இதை பார்த்து பண்ணி கொடுக்கணும்.
சிவன் கோவிலுக்கு இப்போ செய்யணும், எல்லாரும் கும்பிடுறது மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது இவரோட ஆசை.
இந்த சிவன் கோயிலுக்குள்ள எல்லாரும் கும்பிடுற மாதிரி பண்ணணும் என்னோட ஆசை. இந்த கோயிலுக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு வருஷமாக அந்த கோயிலில் வந்து நான் பணிவிடை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் சரிண்ணா.
நான் இதனால வந்து இந்த கோயிலை வந்து ஒரு மக்கள் வந்து இதை வந்து பார்க்கணும், இதை வந்து கும்பிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம்.
ம் இந்த கோவில்ல வந்து இதுக்கு முன்பு வந்து இந்த சு பகுதியை சுத்தி அம்மிக்கல் ஆட்டுக்கல் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களா?
ஆமாம், அம்மிக்கல் ஆடுகள் கிடந்தது உண்மைதான்.
ஆ
அதை பார்த்தோம், நாங்கள் கண்ணு போடும்போது பார்த்தோம். அதை வீட்டு வீடுகளுக்கு எல்லாம் எனக்கு மிளகா அரைக்க வேணும், மருந்து அரைக்க வேணும்னு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ அதோட அருமை தெரியாம எடுத்துட்டு போயிருக்காங்க.
அதெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து அப்போ அந்த காலத்தில் வந்து கையால் அடிக்கிறதான், அந்த கையால் அடிக்கிறது கூட பயன்படுத்தியிருக்கலாம் அந்த கல்லை வந்து.
ஆ ஆ ஓகே,
அதை வந்து எடுத்துகிட்டு போனாக்கில் எங்கெங்கே போட்டிருக்காங்கன்னு இப்போ தெரியலை.
தெரியல. ஆனா இருந்திருக்கு அம்மிக்கல் ஆட்டுக்கல் இந்த வாழ்விட இதுல இருந்திருக்கு எல்லாம்
ஆமாம், இருந்துச்சு இருந்துச்சு. அதனுடைய அம்மி உன்னுடைய குழவி மட்டும் ஒருத்தர் வீட்டில் கிடந்துச்சு, அதை வந்து பார்த்தேன், அதை ஒன்றையும் பார்த்தேன்.
இருக்கு இருக்கு. ஓகே, அதை வாங்கிடுவோம் நம்ம, உங்களுக்காண்டி அதை காமிக்கிறோம் அதை. ஆ ஆ
என்ன அதை வந்து பார்த்தேன். அதை இப்போ வரைக்கும் வந்து நாங்கள் அந்த இடத்த சுத்தம் பண்ணும்போது இந்த இதெல்லாம் இந்த கல்லுகள்லாம் இந்த கல்லுகள்லாம் பா பார்த்துருக்கோம்.
இந்த இப்போ இப்போ இவ்வளவுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ உள்ள கல்லெல்லாம் கிடைச்சிருக்கு. ஆமா.
அதான் எங்களுக்கு தெரிஞ்ச உண்மை வந்து.
ம் ம் அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய வந்து அந்த காலத்துல மனிதர்கள் பயன்படுத்தின நிறைய இது கிடைச்சிருக்கு.
நிறைய
சரிங்களா? அம்மிக்கல்லும் அதே போல ஒரு இங்க கீழ இருந்து எடுத்து ஒரு வீட்டுல பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதையும் உங்களுக்கு கொண்டு வர்றோம். இந்த கோயில் கல்வெட்டு தான் இதெல்லாம் பாத்தீங்கன்னா. இந்த ஏரியாவில பாத்தீங்கன்னா இது போல கல்லுகள் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படி இருந்து இந்த கோயில்ல வந்து இந்த கல்வெட்டுகள் எல்லாம் இருக்குது. இங்க இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த பூ போட்டது மாதிரி எல்லாம் இந்த ச இதெல்லாம் க எடுத்திருக்கிறாங்க. இப்போ இங்க பாருங்க, எவ்வளவு அழகிய வேலைப்பாடோட இதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இந்த கோவில் வந்து மிக பழமையான கோயிலா இருக்கலாம் அப்படின்னு இந்த கிராம மக்கள் நம்புறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த கோவிலை பழையபடி எல்லாரும் வழிபடுறது போல ஒரு சிறப்பா செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையும் வைக்கிறோம். இந்த கோயிலை வந்து ஒரு கீழடி போல இந்த இடத்தை சுத்தி ஆராய்ச்சி செய்தா அந்த காலத்து மக்கள் பயன்படுத்திய நிறைய பொருட்கள் கிடைக்கும். அடுத்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மிக்கல் வந்து இப்போ இந்த ஊர் பயன்பாட்டுல அவங்க வச்சிருந்ததை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது கிட்டத்தட்ட இது கண்டுபிடிச்சு எத்தனை வருஷம்னாச்சு?
இது சுமார் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கிட்ட வரும்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க கண்டுபிடிச்சீங்க?
இந்த கோயிலுக்கு க கண்ணு போடும்போது
கண்ணு போடும் போது இது எடுத்திருக்கிறாங்க. சோ இதன் மூலமா என்ன தெரியுது அப்படின்னா, அந்த காலத்துல இது போல அம்மிக்கல் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, இங்க மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து கண் கூட தெரியுது. அம்மிக்கல் கிடைச்சிருக்கு. இது போல வேற எதுவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கேட்போம். வேற எதுவும் கிடைச்சிருக்குதாண்ணா உங்களுக்கு?
வேற பானை ஓடுகள் இருக்குது,
பானை ஓடுகள்.
ஒரு கொட்டடம் ஒன்று இருக்குது.
ஓகே.
கீழே உள்ள த தளம் பிரஸ் மட்டம், கீழே உள்ள பிரஸ் மட்டம் மட்டும் தெரியுது, ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. அந்த காலத்துல உள்ளது.
அதான் அந்த காலத்தில் உள்ளது.
ஆ இது போல நிறைய இது இங்க வந்து அகழாய்வு செய்தா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்க.
கிடைக்கும் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும்.
நிச்சயம் கிடைக்கும். நீங்க பாத்திருக்கீங்க அந்த காலத்துல உள்ள வீடெல்லாம் அடித்தளம் பார்த்துருக்கிறீங்க.
நான் பார்த்துருக்கேன். ஆமாம், அடித்தளம் பார்த்துருக்கேன்.
ஆஹ் இதுக்கு முன்னாடி கூட சொன்னீங்க ஜேசிபி எல்லாம் வச்சு அதை சேதப்படுத்தி இருக்கிறாங்க, புதுசா
அதை சேதப்படுத்திட்டாங்க. அதை வந்து ஒரு இடத்துல இருக்குது, அந்த இதுவும் இருக்குது, காமிக்க முடியும்.
இருக்குதுங்களா? உங்களால காமிக்க முடியும். ஓகே, இதை வந்து நீங்க இப்போ புரிஞ்சுக்கிங்க. இந்த இடத்துல வந்து ஒரு அகழாய்வு செய்தா கீழடியை விட பெரிய ஒரு திருப்பம் வந்து வரும் அப்படிங்கிறத இந்த மூலியமா உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அரசு வந்து இந்த இடத்தை கீழடி போல ஒரு அகழாய்வு செய்தா மிகப்பெரிய மாற்றம் வந்து இந்த மக்களுக்கு வரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சு உங்கள் மூலியமா ஒரு கோரிக்கையா விடுக்கிறோம் அதை. நன்றி, வணக்கம்.